ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அதாவது இப்போ நிறைவு உரையாகவும் ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுவோம். ஒரு சும்மா சாதாரணமாக மீண்டும் மீண்டும் என்ன சொல்லப்படுதுன்னா, இது பாவங்களையும் சாபங்களையும் போக்கக்கூடிய இடமா சொல்லப்படுது. எத்தனை ஜென்ம பாவங்கள் சாபங்கள் உங்கள் இல்லத்தை சுபிட்சம் அடைய விடாமல், அமைதி நிலவிடாமல், ஆனந்தம் நிலவ விடாமல், ஏன்னா செஞ்ச விஷயங்கள் காத்து தான் நிற்கும் எப்பவும். ஏதோ ஒரு குடும்பத்துக்கு இடர்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் விளைவித்த போது அந்த ஜென்மாக்கள் வந்து இறை அனுக்கிரகம் கொடுக்கையில் அதை வந்து தலைவெறி கோலமாக வந்து நிற்கும். ஒரு குடும்பத்துக்கு ஏதோ ஒன்று செஞ்சுருக்கலாம், அதாவது ஏதோ ஒரு தீங்கு விளைவிச்சிருக்கலாம், தெரியாமல் ஒரு நெருப்பு வச்சிருக்கலாம், அதை அப்படியே பரவி போய் அந்த குடிசை கிடிசை பிடிச்சி எரிஞ்சிருக்கலாம். அந்த கணக்கை நம்மகிட்ட தான் எழுதி வச்சுருப்பாங்க. ஏன்னா அதை வைக்கல கூட பக்கத்தில் ஏதாச்சும் இருந்து அதை வந்து பாதிச்சிருமா அப்படின்னு பார்த்தா ஒரு நெருப்பு குச்சியை கூட நம்ம உரசி போடணும். அதுக்கு தான் வந்து தீ வைக்கிறது பார்த்து வைக்கணும், பாவம் பிடிக்குன்னு சொல்லுது. எதுக்குன்னா அதில் ஒரு தீக்குச்சியை உரசி போடையில் ஏகப்பட்ட ஜீவராசிகள் அழிஞ்சு போயிடும். நம்ம புதராக இருக்குன்னு சொல்லி உரசி போடுவோம், அதில் ஒன்றுமே ஆபத்து விளைவிக்காத ஜந்துக்களும் அதுக்குள்ளே இருக்கும். எத்தனையோ குடும்பம் அமைச்சு குடி இருக்கும், எத்தனையோ கரையான் புத்து இருக்கும், எத்தனையோ விஷயங்கள் இருக்கும். கானகம் பூரா எரிஞ்சிரும். நம்ம வந்து விவசாயம் பண்ணதவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா வேலியாக இருக்குது, விவசாயத்தை சீர்படுத்துறதுக்கு செய்யறதுக்கு அது வந்து இறையோட அனுமதியோடு அந்த இதெல்லாம் சில பாபசாபங்கள் அது வந்து அது மன்னிக்கப்படும். ஏன்னா அவங்க அவ்வளோ அளவுக்கு இப்போ தானியத்தை விளைவிச்சு பெருக்கி கொடுத்துருந்தாங்க. அந்த புண்ணியத்தில் அது அடிபட்டு போயிடும். தேவையில்லாதவன் அடுத்தவன் காட்டில் போகிற போக்கில் சிகரெட்டை பிடிச்சிட்டு போடுறது, தீயை பத்தாச்சி போட்டு போடுறது, விளையாட்டுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு போடுறது, இதுக்குள்ளெல்லாம் ஏகப்பட்ட ஜீவராசிகள் இருக்கும். அதான் வனத்தை தீய வச்ச பாவம்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி சென்ற நிலைகளில் பூர்வ ஜென்மங்களில் செஞ்ச பாவங்கள்லாம் தங்கி இருந்து வேலை பார்க்கும். அந்த விஷயங்களெல்லாம் தெரியாது நமக்கு. நம்ம புண்ணியந்தான் செஞ்சுட்டு வரோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாலும் விளையாட்டு போக்கில் சின்ன வயசில் செஞ்ச விஷயங்கள் கூட வினையாக எதிர்த்து நின்றுக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம இறைவன்கிட்ட போய் வேண்டி நிற்கல, அது பின்னாடி இருந்துட்டு தலைவரி கோலமாக இருக்கல, எப்படி கொடுக்க முடியும்? கொடுக்க மாட்டார் கடவுள். அப்படி சாபங்களை பாவங்களை போக்கக்கூடிய இடமாவும் இந்த சிவசபை இருக்குது. இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இங்கே வரையில சரியாகுது. இன்னும் வந்து இங்கே நம்பி நிற்கிறவங்க நவக்கிரகங்கள் வந்து தள்ளி நின்றுது.
என்ன செய்யுதுன்னா கெட்ட விஷயங்கள் எதுவும் செய்யாது, தள்ளி நிற்கல. அப்போ வந்து காரிய வெற்றிகள் ஆகுது. சில நேரத்தில் என்ன செய்யுதுன்னா உயர்வாக வந்து அங்கங்கே இருந்து மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கல, காலையில் அகத்தியர் பெருமானை கேட்கல இங்கே பிரபஞ்ச சபையில் இருந்து அங்கே வந்து இந்த புண்ணியத்தை வந்து அங்கே அனுப்புவாங்க. ஏ இவங்க சொல்லிக்கிட்டே இருக்கான், இத்தனை நாள் 15 நாள் சொல்லிட்டான், 18 நாள் சொல்லிட்டான், என்ன செஞ்சிருக்கி அப்படின்னு அகத்திய பெருமான் கணங்கட்ட கேட்பார். அப்போ போய் அதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க. அதெல்லாம் இங்கே உண்மைக்கும் சத்தியமாக நிச்சயமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் உங்களை நாமங்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து 5 நிமிஷம் நின்றுட்டு போய் வரங்கள் கேட்டுட்டு போய் வரங்கள் கொடுத்துருவாங்க சித்தர்கள், நடக்கட்டும் நல்லாருன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அது சில விதிகளுக்கு உட்பட்டது, சில வழிமுறைகளுக்கு உட்பட்டது. அது எல்லாம் சிவசபையில் தொடர்புள்ளவங்க எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி புதுசாக வந்தவங்களும் அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா டக்குன்னு மைக்கில் சொல்லிட்டா டகால்னு முடியிற விஷயங்கள் கிடையாது. தொடர் பயணம். வீட்டில் வந்து அகத்திய பெருமான பால திரிபுர சுந்தரி படம் வச்சு வணங்க சொல்லுவாங்க, வேலு வச்சு வணங்க சொல்லுவாங்க. இப்படி விஷயங்கள்லாம் இருக்குது. எல்லா குடும்பமும் அதை அனுபவித்து ஆனந்தத்தில் ஆனந்த கூத்தாடிக்கிட்டு இருக்கு. வர்றத சீடர்களும் அது சபையோட அந்த வழிமுறை நடைமுறை விஷயங்களையெல்லாம் அறிஞ்சு பயணப்படுங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோதான் ஒரு நிறைவு உரையாக இதை உரைச்சி எல்லாரும் வந்து வந்துட்டு போகிறது பெரிய விஷயம். ஆனால் தொடர் பயணம் இருங்க, நினைவுகளால் இணைஞ்சிருங்க சபையோட. ஏன்னா இங்கே நித்திய நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. நாளைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது இங்கே இருந்தால் நிகழ்த்தப்படுதுன்னு சொல்லுதாங்க. அப்போ டெய்லி வந்து அந்த நாமத்தை சொல்லையில் இங்கே கணங்களுக்கு சிவபெருமான் அகத்திய பெருமான் சிவபெருமான்கிட்ட சொல்லுவார், சிவபெருமான் கட்டளை இட்டுருவார். அப்போ அவங்கள்ட்ட அந்த விஷயங்களை என்னன்னு பாருங்க அப்படின்னு. அதான் வரம் கொடுத்தது பலிக்கும், பலிதமாகும் அப்படின்னு சொல்லி எல்லாமே இறை சபையை நம்பி இருங்க. இங்கே சும்மா ஏதோ ஒரு விஷயங்கள் 2 பேர் மேலே ஏறி ஆதி கைலாய சிவசூட்சம நூல் கிடைச்சது, அற்புதம் நிகழுது, அதிசயம் நிகழுது அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தால் அதுக்குள்ள உண்மையான உரையை எல்லாரும் உணருங்க. சும்மா ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, வாராங்க, காலையில் ஏதோ கோபூஜை பார்த்தோன்னா மேலே ஏறி ஆசி சொல்லிடுறாங்க பலிக்கும் அப்படின்னா அதுக்குள்ளே இவ்வளோ ரகசியங்கள் இருக்குது. நம்மளும் அதுக்கு ஒத்துழைக்கணும். ஏன்னா பிரபஞ்சம் இங்கேருந்து அனுக்கிரகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நம்ம வணங்கி நிற்கிற தான் அது நம்ம வீட்டுக்குள்ளே வரும். அதை தான் இல் சபைன்னு சொல்லுதாங்க. சபை நம்ம வீட்டையே சபையாக மாற்றிடுது. அப்போ இங்கே வணங்கி நிற்கல சபையில் உள்ள கணங்களெல்லாம் உங்கள் வீட்டில் வந்து உட்காந்துரும். இப்போ அருள் வளையம்னு சொல்லுதான் அகத்திய பெருமான் சொன்னார்ல, இங்கே அருள் வளையம் போட போடுதுன்னா ஒரு வெளிச்சம் மாதிரி சுற்றி ஒரு வளையம் உங்களை சுற்றி போட்டுருவாங்க. அதுக்குள்ளே கெட்ட ஆற்றல்கள்லாம் வர முடியாது.
அப்போ இங்கே என்ன சொல்லப்படுது? அந்த அந்த வளையம் உங்களோடையே இருக்கணும். சிவகூரைக்குள்ளே அது இருக்கும். வெளியே போனோன்னே வீட்டு வரைக்கும் போது வரைக்கும் இருக்கும். அங்கே போய் மாற்று வேற்று எண்ணங்கள்லாம் நமக்கு வந்துருச்சின்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேர் மேலே கோவப்படுது, ரெண்டு பேரை கெடுக்கணும்னு நினைக்கக்கூடிய எண்ணங்கள். யாராச்சும் அன்னதானம் போனால் அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், அவன் அவன் போட்டு அவன் பேரை வாங்கிட்டு போவான், நீ எதுக்கு போய் துட்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்னு செலவழிக்குது. தர்ம காரியங்களை நிறுத்தி வைக்குது. நல்ல வழியில் போகிற மாந்தர்களை திசை திருப்பி விடுது. அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், அங்கெல்லாம் போகாத, செய்யாத, அதெல்லாம் கொடுக்காத, அவன் சும்மா உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கான், அவனுக்கு எதுக்கு நீ போய் சாப்பாடுக்கு துட்டு கொடுக்கிட்டு இருக்க, அப்படி கெடுக்குது. ஏன்னா ஒரு ஆள் கொடுக்கதை கெடுக்குது, தர்மம் கொடுக்கதை கெடுக்குது. இதெல்லாம் பாவக்கணக்கில் எழுதப்படும். ஏன்னா அவன் சம்பாத்தியம் பண்ணியிருக்கான், அவன் புண்ணியத்தை தேர்தான், சொந்தக்காரனாக இருக்கான், இல்லாட்டி சொந்தம் இல்லாதவனாக இருக்கான். அவன் ஏதோ புண்ணியத்தை தேடதை அவங்க மனசை போய் குழப்பி விடுது. அது பெரும் பாவத்தில் எழுதி வச்சுருவாங்க. அதை அழிக்கவே முடியாது. அதை எந்த மையை போட்டு அழித்தாலும் போகாது, எந்த டிடர்ஜென்ட் பவுடரை போட்டு அழித்தாலும் அந்த அழுக்கு போகவே போகாது. அதனால் அந்த அருள் வளையம் நம்மளை சுற்றி இருக்குன்னா போய் இங்கே இந்த சபையோட நோக்கம் என்ன? தர்மம் செய்யணும். தர்மம்னா என்னென்னு, தானம்னா என்னென்னு இங்கே சொல்லியிருக்காங்க. தானம் வந்து எதிர்பார்த்து செய்யுது. விளம்பரம் கூட சில நேரத்தில் எதிர்பார்க்காங்க. இப்போ சொல்லப்படுதில்ல, 50,000 ரூபாய்க்கு அன்னதானம் போட்டு 1,00,000 ரூபாய்க்கு பேனர் வைப்பாங்க. 1,00,000 ரூபாய்க்கு அவன் சீரியல் செட்டில் அவன் எங்கே போனாலும் லைட் எரியும். முன்னாடியெல்லாம் இப்போ அது கொஞ்சம் பழக்கம் குறைஞ்சிருக்கு. இல்லைன்னா 50 ரூபாய்க்கு டியூப் லைட்டு வாங்கிட்டு பூரா பெயிண்டை வச்சு மறைச்சிருவாங்கன்னு காமெடியாக சொல்லுவாங்க. பேர் எழுதிடுவாங்க. அவங்க குடும்பத்து பேரையே 40 ரூபா டியூப் லைட்டில் 40 பேர் இருக்கும். அதை முன்னாடி பார்த்துருப்பே. இப்போ அந்த பழக்கம் கிடையாது. கெடியாரத்தில் மணியே தெரியாமல் எழுத்தாக எழுதி, எழுத்தே தெரியாமல் அவங்க வீட்டு எழுத்தை எழுதி 500 ரூபாய்க்கு கடியாரம் வாங்கி இருக்கவன் பேரை பூரா எழுதி பெயிண்ட் அடித்து ஜாதி பெயிண்டெல்லாம் அடித்து பூசி மாட்டிக்கிட்டு போயிடுவாங்க. டைம் பார்த்தா மாற்றி தெரியும். ஏன்னா அவனுக்கு போய் சாமின்னு போட்டிருப்பான், இல்லாட்டி இருன்னு போட்டிருப்பாங்க, ஏதோ ஒரு பேர் இருக்கும். அது இங்கே போய் மாற்றிரும். டைம் கடியாரம் வாங்கி பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். தன்னை வந்து முன்னிறுத்தி செய்யக்கூடிய தானமும் அந்த தானம் தர்மம்னு நினச்சி செய்யறதெல்லாம் அது வந்து பலன் கொடுக்காது. பிறருக்கு செய்யாமல் எங்கே தவிக்கோ தண்ணி தவிக்கோ அங்கே தண்ணி கேட்டவொடனே, எங்கே வயிறு வச்சுக்கோ அங்கே அன்னம், அப்படி கொடுக்கறதெல்லாம் உயர்வாக எழுதப்படும். ஒரு வாழைப்பழம் கொடுத்தாலும் போதும். அன்னதானம் போடணும் வைக்கணும் அப்படிலாம் வேண்டாம். ஒரு அண்ணா ஒரு அவங்களால முடிஞ்சது ஒரு வாழைப்பழம், ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு பாட்டில் தண்ணி, இல்லைன்னா ஒரு நல்ல வார்த்தை, ஏய் அங்கே இருக்குது தண்ணி குடிக்கிற இடம், வா வா அங்கே போய் கூட்டு கொண்டு விடுதேன், இந்த சாப்பிட்ற இடம் அங்கே இருக்குது போ அன்னதானம் போட்டுக்கிட்டு அப்படி கூட்டு போனாலும் புண்ணியம். நல்ல விஷயங்கள் சொன்னாலும் புண்ணியம். ஏ அதுக்கே ஏன் இவ்வளோ கவலைப்படுத, எனக்கு பிரச்சனை இருக்க தான் செய்யுது, தைரியமாக இரு அப்படின்னா அவன் ஒரு மரணத்திலேருந்து தப்பிச்சிடுறான். அதுவும் ஒரு புண்ணியந்தான். அனுசரணையாக இருக்குது. நான் இருக்கேன்யா, என்ன நாங்களாம் இல்லையா, ஒருத்தருமே எனக்கு இல்லை, எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க, நான் எல்லாம் நல்லா நல்லது செஞ்சேன், என்னை தெருவில் விரட்டி விட்டாங்க அப்படின்னா கலந்து பார்க்க இல்லை. அப்போ வந்து நல்லது செய்தாங்க, ஆனால் அதை விளம்பரப்படுத்திட்டாங்க, அது வேறு விஷயம். அதே மாதிரி அவங்க அரவணைச்சி செஞ்சு கொண்டுட்டு போயாலும் அதுவும் தர்மம் செய்யலாம். இல்லை நீங்கள் காசு பணம் இருந்தால் தான் தர்மம் செய்ய முடியுங்கிறதெல்லாம் தப்பான விஷயங்கள். ஒன்றுமே இல்லாட்டாலும் தர்மம் செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லி அதை தான் சிவசபை சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்கே என்னது இருக்குது? வர்றவங்களுக்கெல்லாம் அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்குது, வரவங்கெல்லாம் வரவேற்றுக்கிட்டு இருக்குது. எந்த வருமானங்கள் இங்கே வந்துக்கிட்டு இருக்குது, யார் கொடுத்துக்கிட்டு இருக்கா? எல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறத மனசு இருக்குங்கிற இறைவன் கொடுக்காரு. எப்படி கொடுக்காரு, எங்கிட்டு கூடி கொடுக்காருன்னு சொல்ல முடிகிறது. அது கொடுத்துக்கிட்டு இருக்காரு. எங்கே என்ன இருக்குது, துட்டு எவ்வளோ இருக்குது, கையில் இருக்கா, அடுத்தவங்ககிட்ட இருக்கா, யார் பாக்கெட்டில் இருக்கலாம் இங்கே பார்க்கறது கிடையாது. ஆனால் அப்படி பார்க்க போய் அவங்க இடைவிடாது அங்கே அன்னலட்சுமி உட்காந்து தவம் பண்ணுறதுக்கு அச்சய பாத்திரம் கொடுத்து உட்காந்துருக்கு. வர்றவங்க வவுறு பசி இல்லாமல் போய்கிட்டு இருக்காங்க. இடைவிடாது இந்த இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கு, வலிக்க வலிக்க சொல்லிக்கிட்டு இருக்கு, தொண்டை புண்ணாக சொல்லிக்கிட்டு இருக்கு, தேகமெல்லாம் ரணமாக சொல்லிக்கிட்டு இருக்கு. என்ன அதாவது அன்பு செய்யணும்னா எப்படினாலும் செய்யலாம், பொருளாக கொடுத்து மட்டும் அன்பு செய்ய முடியாது. அதே மாதிரி தான் தர்மமும் எப்படினாலும் செய்யலாம். நினச்சா தர்ம சிந்தனை இதை செய்யணும்னு நினச்சானா நைட்டு கதை சொல்லிக்கிட்டு இருந்தோம். அந்த ஆலயத்தை புனரமைக்கணும்னு நினச்சதுக்கே அவன் அவன் உயிரை காப்பாற்றி விட்டுட்டாங்க. அதே மாதிரி நினச்சா கூட போதும், செய்யக்கூட வேண்டாம், நினைங்க. அதுக்காக நினச்சிட்டு நினச்சிட்டு பேப்பரில் எழுதி வைக்கக்கூடாது. நினச்சாலே அந்த விஷயத்தை இறைவன் கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லி எல்லாம் சிவசபையோட தொடர்பில் இருக்கணுங்கிறது அதுக்கு தான். ஏன்னா அந்த அருள் வளையம் உங்களை சுற்றி இருக்கையில் நீங்கள் மாற்று வேற்று, அதைத்தான் சொல்ல வந்தேன். வீட்டுக்கு போன உடனே இந்த சிவசபையை மறந்துட்டு உங்கள் இயல்பில் கோபத்துக்கு கோபம், நீங்கள் அசிங்கமாக பேச எல்லா விஷயங்களுக்கும் உள்ளே நீங்கள் போகையில் அப்போ வந்து அந்த அருள் வளையம் அப்படி ரிட்டன் வந்துடும். எங்கே வந்துடும்? சிவசபைக்கே திருப்பி வந்துடும். அதனால் இங்கே வாங்கக்கூடிய அந்த கோமாதா பூஜையிலிருந்து வாங்கக்கூடிய சித்தன் உரையிலிருந்து சிவசூட்சம நூல் உரையிலிருந்து சிவசபை வளாகத்தில் இருந்து வணங்கி நிற்கல கேட்ட வளையத்தை வந்து அப்படியே வச்சிருக்கிற சீடர்கள் பூரா மகிழ்ச்சியாக இருக்காங்க. அவங்கள யாரோட வார்த்தைகளும் ஒன்றும் செய்ய மாட்டேங்கு, யாரோட இழிநிலை பேச்சுகளும் ஒன்றும் செய்ய மாட்டேங்கு. எந்த இழப்பீடுகள் வந்தாலும் அவங்களுக்கு பெருசாக தெரியலை. கீழே விழுந்து எந்திரிச்சா கூட ஏதோ அகத்திய பெருமான் ஏதோ ஒரு சின்ன பெரிய விஷயத்த சிறுசாக நிகழ்த்திட்டார் அப்படின்னு இந்த வந்தது. பேரை கூட சொல்லலாம். அது தென்காசியில இருந்து முத்துலட்சுமின்னு ஒரு லாயரு, அந்த அவங்க குடும்பமே இங்கே வந்து சரணாகதி. இங்கே வந்த உடனே அந்த அம்மா கீழே விழுந்துருச்சு. இதில் வண்டியிலேருந்து கீழே விழுந்துருச்சு. காலில் வந்து சின்ன ஒரு இந்த இது சின்ன எலும்பு முறிவு சிறுசாக அந்த விரலில் வந்துருச்சு. அவங்க வந்து இது நல்லதுக்கு தான் நடந்திருக்கு, பெரிய விஷயத்தை அகத்திய பெருமான் சிறுசாக நடத்தியிருக்காங்கன்னு சொல்லி 40 நாளாக என்னமோ லீவ் போட்டு போகாமல் இருந்து இன்னும் சிவசபைக்கு வந்து தொண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சரணாகதிக்கு அவங்க உயர்வை கொடுத்துக்கிட்டே இருக்குது, சிவசபை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அவங்க வரக்கூடிய இடர்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்குது. இப்படி பல விஷயங்கள். என்ன இந்த அம்மா வந்துட்டு போய் விழுந்தது அதே மாதிரி தான். இதையும் இந்த சுண்டு விரல் ஃப்ராக்சர் ஆச்சு. இல்லை அது அந்தம்மா விழுந்தது, நீங்களும் விழுந்து எந்திரிச்சிய. வரையிலெல்லாம் அந்த அந்த அந்தம்மா விழுந்தது, நீங்களும் விழுந்திய. அந்தம்மாலும் வண்டியில இருந்து கீழே விழுந்தது, வச்சது, செஞ்சது எல்லாம் சித்தர்களுக்கு. ஏன்னா அது இயல்பாக நடக்குது.
இல்லைன்னா அது ஒரு மரணம் சம்பவிக்கலாம், இல்லாட்டி கைகால் உடஞ்சி மூடமாக இருக்கலாம், வைக்கலாம். அதெல்லாம் தவிர்க்காங்க. சிவசபையில் இருந்து சின்ன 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 விஷயங்கள் மூலமாக தகர்த்தெறிந்து அதில் வேணால் சபைக்கு போனோம் கீழே விழுந்துட்டோம் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. ஏன்னா அது இயல்பாக நடக்கிற விஷயங்களை சிறுசாக்கி விட்டுருக்காங்க அவ்வளோமா. தவிர அப்படி நம்பிக்கையோடு இருக்கல அந்த வளையம் வந்து சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கும். ஆமாங்க நேத்தான் போனோம் இன்னைக்கு கீழே விழுந்துட்டான்னா அது டக்குன்னு ரிட்டன் அடுத்த செகண்ட் இங்கே வந்துடும். எங்கே வந்துடும்? சிவசூட்சமத்துக்குள்ளே வந்துடும். அங்கே கொடிமரத்தில் வந்து விழுந்து கொடிமரத்துலேருந்து உள்ளே போய் லிங்கத்தில் போய் விழுந்துடும். சிவலிங்கத்தில் கொடுத்ததே திருப்பி வாங்கிடுவாங்க. அப்படி சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். கொடுக்கப்பட்ட அனுகிரகங்கள் திருப்பி வந்துடும். இங்கே இந்த பூமரங்கன்னு வீசுதாங்கல்ல, போயிட்டு திரும்பி கைக்கு வருதில்ல, அது மாதிரி அங்கே இடம் தங்கிறதுக்கு இடம் இல்லைன்னா அந்த அருள் வளையம் இங்கே வந்துடும். அதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. அருள் வளையம் எல்லாருக்கும் கொடுக்கப்படுது. அதனால் மகிழ்ச்சியாக இருக்குது. இல் சபை கண்ட சீடர்கள் எல்லா இடத்துலையும் மகிழ்ச்சியாக இருக்காங்க. அவங்க இந்த வேலை வாக்காங்க, அந்த வேலை வாக்காங்க, அடிமை வேலை வாக்காங்க, மோலாளியாக இருக்காங்க, இல்லாட்டி பெரிய செல்வந்தராக இருக்காங்க, அவங்க பெரிய பெரிய போஸ்டிங்களாக இருக்காங்க. அதெல்லாம் இங்கே அகத்திய பெருமானுக்கு தேவையில்லை. இங்கே வந்தால் ஒரே சரணாகதி, நம்பிக்கை தான். எனக்கு அது இருக்குது, இது இருக்குது, எனக்கு அத்தனை ஏக்கர் இருக்குது, அவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, அதெல்லாம் உங்கள் கண்களுக்கு தெரியுமே தவிர பிரபஞ்சத்தோட அதான் பார்த்து வச்சுருக்கு. அதில் இருந்தானே நீ எடுத்து வச்சுருக்க, நீயா வந்து என்னத்தை எடுத்து வச்சுருக்க? அதுக்கு நீ ஆற்றின பணிக்கு அது உனக்கு கொடை கொடுத்துருக்கு. அதை வச்சு நல்ல விஷயங்கள் செய்ய, தான தர்மங்கள் செய்ய, இல்லாதவனை பார்த்து இழிவுபடுத்தாத, என்னால் தான் முடியும்னு ஆணவத்தோடு உட்காந்துருக்காத. அவன் பாரு நாளைக்கு மேலே ஏறி உட்காந்துருக்கான், நீ கீழே ஏறி உட்காந்து பல்ல இழிச்சு பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டிய நிலையெல்லாம் உருவாகிக்கிட்டு இருக்கு. ஒரு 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 நிலையில் உள்ளவன் ஆட்டம் போட தான் அடுத்து போயவர் தான் எங்கே போவான்னு தெரியாது, அடுத்த ஆளுக்க வந்து உட்காந்துக்கிட்டு தாங்க. பிறகு இவன் வந்து ஒன்றுமே செய்ய முடியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்குது. ஒரே நிலையாக இருந்தால் எவன் எங்கே ஏறினாலும் சரி, எங்கே போய் உட்காந்தாலும் நமக்கு தேவையில்லை. நம்ம மானைக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போகலாம், நம்ம கடமையை சரியாக செய்யும் போல் பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சிவசபையை தொடர்பாளராக இருக்கிறதுக்கு வேறு ஒரு தகுதியும் வேண்டாம். சரணாகதி, என்னால் ஒன்றும் முடியாது, எல்லாம் இறை சூட்சமத்தால் நிகழுது, நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும், எல்லாம் நம்ம செஞ்ச முன் ஜென்மங்களில் செஞ்ச விஷயங்கள் அப்படின்னு சொல்லி, அதாவது உயர்வடைவான் தாழ்வடைவான், தாழ்வடைஞ்சவன் உயர்வடைவான், இது பிரபஞ்ச விதி அப்படின்னு சொல்லி ஒரு சூறகாளி காற்றில் வந்து மேலே இருக்கிறது கீழே போகும், கீழே போகுது மேலே வான்னு முன்னாடியே முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. குப்பை ஒரு சூறாவளி அடிக்கல குப்பையில் கிடக்கிறது கோபுரத்தில் போய் உட்காந்துருமா. அப்போ எந்த நிலையில் அது கோபுரத்துக்கு அது கலசத்தில் போய் உட்காந்துரும். கீழே குப்பையில் கிடக்குது கலசத்தில் போய் உட்காந்தா, ஆனால் நம்ம கலசத்தில் உட்காந்துரும் பெரிய ஆளுன்னு அது நினைக்கக்கூடாது. அது ஒரு சூறாவளி அடிச்சிருக்கு, நீ அங்கே உட்காந்துருக்க, அடுத்து காற்று நிற்கல நீ கீழே வந்துடுவ. அந்த காற்று ப்ரெஷர் அடிக்க தண்டி அங்கே இருப்ப, அது நின்றுச்சுன்னா நீ கீழே வந்து விழுந்துருவ, பிறகு குப்பை தான் நீ. அதே மாதிரி தான் மனுஷங்களோட வாழ்க்கைன்னு சொல்லி உயர்வெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது.
உயர்வு வந்து உள்ளத்தில் உயரணும், சரணாகதி கண்டு நிற்கணும், தன்னிலை உணர்ந்து நிற்கணும், தனக்குள்ளே இருக்குது இறைநிலையை கண்டு நிற்கணும். காம குரோத லோப அந்த நிலைக்குள்ளேயெல்லாம் இருந்து பஞ்ச இந்திரியங்கள் அழைச்சிட்டு போத அழைப்புக்கெல்லாம் சென்று தறிகெட்டு நெறிகெட்டு என்ன நல்லா தசை இருக்குது, நல்லா வலுவு இருக்கையில் ஆட்டம் போட்டுட்டு வலு இல்லாத அப்போ வந்து எல்லாரும் எட்டி உதைக்கக்கூடிய ஒரு ஈன பிறவியாக அங்கே தெருவில் அலைதாங்க. எத்தனையோ பேர் விரட்டி விடப்படுதாங்க, அடித்து பிள்ளைகளாலே அடித்து விரட்டப்பட்டுதாங்க. வாழும்போதே புண்ணியத்தை சேர்த்துக்கோங்க, உணர்வை உண்மையை புரிஞ்சுக்கோங்க. உண்மை உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அந்த உண்மை எப்படின்னா இறைவனாக உட்காந்துருக்காரா, இறைவனை உணருங்க, உங்களுக்குள்ளே தான் இருக்குது அந்த மாற்றம் அப்படின்னு சொல்லி சிவசபையில் தொடர்பாக இருக்கிறதுக்கு இவ்வளோ விஷயங்கள் போதாது, இன்னும் ரொம்ப விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணும். எளிமையாக இன்றைக்கி ஒவ்வொரு நிறைவு உரைகளையும் உயர்த்தி அகத்திய பெருமானை அடுத்து வந்து நம்ம சாப்பிடையில் உணவருந்து நிகழ்வாக அகத்திய பெருமானை வந்து இயல்பில் உணவருந்து நிகழ்வுக்கு அழைக்கணும் அப்படின்னு சொல்லி அகத்திய பெருமான்கிட்ட விடை பெற்று அமர்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
இயல்பு நிலையில் இறையமர்ந்து அருளுரை ஆற்றும் அற்புத சித்தன் சபையில் அமர்ந்த அருள் சித்தனாய் அகத்தியன் யாம் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிலைதனை வாரி வழங்கும் அற்புத சித்தர்கள் வனமாக திகழும் இத்திருவனமதிலே ஏற்றம் கொண்ட வாசி பெருவிழா கண்டு அண்ட பிரம்மாண்ட நாயகனுடைய அற்புத ஆசி உரை கேட்டு அருளுரையாய் அகத்தியன் உரை கேட்டு ஆகம நிறை உரைகளாக அகத்தியன் உணர்த்திய உரைகளை உள்ளுக்குள் ஏற்று நின்று அகத்திய நாமந்தனை சிவமகா வாலை சித்த நாமந்தனை உச்சரித்து அற்புத கர்ம வினை அகன்று ஏற்றம் கொண்ட ஞான நிலை வினைகளோடு வளம் வர அகத்தியன் யாம் ஆசி வழங்கி அமர்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.